Hi guys, welcome to way to coop. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா கூட்டுறவு வங்கியியல் அப்படின்ற டாபிக் தான் பார்க்க போறோம். இந்த டாபிக் வந்து எதுல கவர் ஆகும் அப்படின்னா டிஆர்பி சிலபஸ்லயும் கவர் ஆகும். கூட்டுறவு வங்கியல்னு ஒரு டாபிக் தனியாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த கூட்டுறவு வங்கியல்ன்றது வந்து டிசிஎம் கோர்ஸ் படிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த டிசிஎம் ஒன் இயர் கோர்ஸ்ல வந்து செகண்ட் செமஸ்டர்ல வரும். ஓகேங்களா? செகண்ட் செமஸ்டர்ல ஒரு சப்ஜெக்டா வரும் கூட்டுறவு வங்கியியல். ஓகேங்களா? இதுல இதுதான் பார்க்க போறோம், கூட்டுறவு வங்கியியல் தான் பார்க்க போறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நம்ம சேனல் ஓபன் பண்ணி ஒரு மூணு வீடியோ தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். கொஞ்ச நாள் தான் ஆகுது சேனல் ஓபன் பண்ணி, நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி ஒரு வீடியோவுக்கு வந்து தௌசண்ட் மெம்பர்ஸ் மேல வியூஸ் போயிருக்கு. அதுக்கு என்னோட நன்றி, ஃபர்ஸ்டா நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ வந்து நம்ம கூட்டுறவு வங்கியல்ன்ற டாபிக் பார்க்கலாம். இப்போ கூட்டுறவு வங்கியல் அப்படின்றதுக்கு முன்னாடி வங்கினா என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? வங்கினா நீங்க பார்த்துருக்கீங்களா? நீங்க வந்து ஒரு உங்களுக்கு ஒரு ஃபெமிலியரான bank ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் வந்து எஸ்பிஐ ஞாபகம் வச்சுக்கிறேன். எஸ்பிஐ இதுதான் bank. bank தொழில்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு bank வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ நான் இப்போ அருண் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அருண், இங்க முருகன், அருள்ன்றவர் அருண் அருண் ஒருத்தர் இருக்காரு, முருகன் ஒருத்தர் இருக்காரு. ஓகேங்களா? இப்போ அருள்ன்றவரு இந்த எஸ்பிஐ பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு போடுறாரு. ஓகேங்களா? ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு போடுறாரு. யாரு? அருள்ன்றவரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி ஐம்பதாயிரம் ரூபாய் காசு போடுறாரு. ஓகேங்களா? அடுத்தது இந்த எஸ்பிஐ வந்து முருகன்றவருக்கு வந்து அதே ஐம்பதாயிரத்தை கடன் கொடுக்குது. ஓகேங்களா? அதே ஐம்பதாயிரத்தை முருகன்றவருக்கு கடன் கொடுக்குது. இந்த அருள்ன்றவர் அருள்ன்றவர் வந்து எஸ்பிஐல போடுற காசுக்கு எஸ்பிஐ என்ன பண்ணும் அப்படின்னா அந்த அருளுக்கு வந்து ஒரு மூணு பர்சன்டேஜ் வட்டி போட்டு கொடுக்கும். இந்த ஐம்பதாயிரத்துக்கு மூணு பர்சன்டேஜ் வட்டி போட்டு கொடுக்கும். இந்த முருகனுக்கு எஸ்பிஐ கடன் கொடுத்ததுல அதுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வட்டி போடும் அப்படின்னா பன்னெண்டு பர்சன்டேஜ். தோராயமா சொல்றது பன்னெண்டு பர்சன்டேஜ். இப்போ இந்த மூணு பர்சன்டேஜுக்கும் பன்னெண்டு பர்சன்டேஜுக்கு உள்ள டிஃபரன்ஸ் ஒன்பது பர்சன்டேஜ் இருக்குல்ல, இந்த ப்ராஃபிட் தான் எஸ்பிஐ இந்த பேங்கோட தொழில். ஓகேங்களா? ஒரு இந்த பேங்குக்கான வருமானம் இதுதான். அப்போ அருள்ன்றவர் வந்து ஓபன் பண்றாரு, அக்கௌண்ட் ஓபன் பண்ணி காசு போடுறாரு, ஐம்பதாயிரம் ரூபாய் காசு போடுறாரு. ஐம்பதாயிரம் ரூபாய் காசு போடுறதுக்கு எஸ்பிஐ எவ்வளவு வட்டி கொடுக்குது? மூணு பர்சன்டேஜ். அதே முருகனுக்கு எஸ்பிஐ வட்டி காசு கொடுக்கும்போது ஐம்பது ஐம்பதாயிரத்துக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் போட்டு கொடுக்குது. அப்போ இந்த வட்டிக்கான டிஃபரன்ஸ் இருக்குல்ல, இந்த வட்டிக்கான டிஃபரன்ஸ் தான் ஒவ்வொரு வங்கியும் அதோட தொழிலா பண்ணிட்டு இருக்கு, அதோட வருமானமா ஈட்டிட்டு இருக்கு. அதுதான் இந்த ஒன்பது பர்சன்டேஜ் தான் இதோட லாபம் வருது இல்லைங்களா? இந்த லாபம் தான் எஸ்பிஐ பேங்கோட வருமானம். இப்ப வந்து வங்கினா என்னன்னு ஒரு சிம்பிளா சொல்றேன். வங்கினா ஒண்ணும் இல்லை, ஒருத்தர்கிட்ட கம்மி காசுக்கு கடன் வாங்கி வேற ஒருத்தர்கிட்ட அதிக காசுக்கு வட்டி கொடுத்து அந்த ரெண்டு வட்டி இருக்குல்ல, அந்த ரெண்டு வட்டி விகிதங்களுக்கு இடையே உள்ள லாபத்தை தான் அதோட லாபமா அந்த தொழிலோட வருமானமா அது ஈட்டிக்குது. ஓகேங்களா? இப்ப வங்கினா காமனா என்னன்னு பார்த்துட்டோம். இப்போ வந்து கூட்டுறவு வங்கி இதுதானே டிஆர்பி சிலபஸ். இப்போ வந்து இந்த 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 டாபிக் வந்து எதுல வரும் அப்படின்னா second semester D C M one year கோர்ஸ்ல சொல்லிட்டேன். அதுல வர ஒவ்வொரு லெசன் நம்ம இப்போ பார்க்கலாம்.
செகண்ட் செமஸ்டர் இப்போ வந்து செமஸ்டர் பேட்டர்னே மாத்திட்டாங்க, எல்லாம் ஓஎம்ஆர் அப்ஜெக்டிவ் டைப்ல மாத்திட்டாங்க. அதனால நம்ம லைன் பை லைன் படிக்க தேவையில்ல. நான் படிச்சுட்டு எது எதெல்லாம் முக்கியம்னு நான் தோன்றதை எழுதியிருக்கணும், அதெல்லாம் நான் கோர்வையா சொல்றேன். அதே மாதிரி நீங்களும் ஃபுல்லா படிச்சுட்டு நான் சொல்றது எல்லாமே ஹைலைட்டர் பண்ணி ஹைலைட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுது அப்படின்னா பம்பாய் வங்கியில் விசாரணை குழு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் படத்துல பம்பாய் வங்கியில் விசாரணை குழு என்ன சொல்றாங்க அப்படின்னா அவங்க பேங்க்னா என்னன்னு சொல்றாங்க. எனது மூளையும் உங்கள் பணமும் தான் வங்கி தொழில். உங்கள் பணம் பணம்னா யாரு? உறுப்பினரா போற நம்மளோட பணம் தான். கஸ்டமர் யாரெல்லாம் போய் அந்த அக்கௌண்ட் ஓபன் பண்றாங்களோ அவங்களோட பணமும் என்னோட மூளையும் தான் என் வங்கி தொழில் சொல்லி பம்பாய் வங்கியில் விசாரணை குழு பேங்க்குக்கு டெபினேஷன் கொடுத்துருக்கு. ஓகேங்களா? அடுத்தது வந்து வங்கிக்கு ரெண்டு பணி இருக்கு. வங்கியோட பணி வந்து ரெண்டு இருக்கு. ஒண்ணு வந்து தலையாய பணி, இன்னொன்னு வந்து இதர பணி. தலையாய பணி அப்படின்னா வைப்புகள், வைப்புகள் திரட்டுவது, கடன் வழங்குவது, அதுக்கப்புறமேட்டுக்கா முதலீடு பண்ணுவது. ஓகேங்களா? முதலீடு பண்றது. இப்போ வைப்புகள்னா ஒண்ணும் இல்லை, அக்கௌண்ட்டுக்கு பேர் தான் தமிழ்ல வைப்பு. நம்ம கரண்ட் அக்கௌண்ட், சேவிங் அக்கௌண்ட்னு சொல்றோம்ல, நடப்பு கணக்கு, சேமிப்பு கணக்குன்னு சொல்றோம்ல, அதுக்கு பேர் தான் வைப்பு. இப்போ அருள்ன்றவர் வந்து பேங்க்ல ஐம்பதாயிரம் போறாருன்னு சொல்றல, அக்கௌண்ட் ஓபன் பண்ணி அந்த அக்கௌண்ட்டுக்கு பேர் தான் வைப்பு. அப்போ முதல் தலையாய பணி வந்து வைப்பு. ரெண்டாவது வந்து முருகனுக்கு கடன் கொடுக்குதா, முருகனுக்கு கடன் கொடுக்குறாரு. இது ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். கடன் கொடுக்குறாருல, அப்போ கடன், வைப்புகள், அக்கௌண்ட் ஓபன் பண்றது, அப்புறம் கடன் வழங்குறது. அப்புறம் மீதி காசு இருந்துச்சு அப்படின்னா கடன் வழங்குறப்போ மீதி காசு இருந்துச்சுன்னா அதை வேற ஒரு நிறுவனத்துல வேற ஒரு இடத்துல முதலீடு பண்றது. இதுதான் வங்கிக்கான தலையாய பணி. எந்த ஒரு வங்கியா இருந்தாலும் இதுதான் தலையாய பணியா இருக்கும். அடுத்தது இதர பணி. இதர பணிகள்னா இப்ப செக் மாத்தி தருவாங்க. தமிழ்ல வந்து செக்க காசோலைன்னு சொல்லுவாங்க, காசோலையை மாத்தி தருவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா நம்மளுக்கு லாக்கர் வசதி ஏற்படுத்தி தருவாங்க. லாக்கர்னா என்னது? பாதுகாப்பு பெட்டக வசதி. தமிழ்ல பாதுகாப்பு பெட்டக வசதி சொல்லுவாங்க. அதுல வந்து நம்மளோட நகையோ இல்லை வே விலையுயர்ந்த ஆஹ் எந்தெந்த பொருள் இருக்கோ அதெல்லாம் வச்சுக்கலாம். நம்மளோட பத்திரங்கள் கூட வச்சுக்கலாம். லேண்ட் டாக்குமெண்ட் இருக்குல்ல, அது கூட வச்சுக்கலாம். அது ஏற்படுத்தி தராங்க. மணி டிரான்சாக்ஷன் பண்றாங்க. இந்த மாதிரி நிறைய வேலைகளை செய்யறாங்க. இதுதான் இதர பணிகள்ல வரும். ஓகேங்களா? அடுத்தது வங்கிக்கான வரையறை. வங்கிக்கான வரையறைய பிரிவு அஞ்சு பி படி யார் சொல்லியிருப்பா அப்படின்னா வங்கி ஒழுங்காற்று சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. வங்கி ஒழுங்காற்று சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல பிரிவு அஞ்சு படி வங்கிக்கான வரையறைய வங்கி ஒழுங்காற்று சட்டம் சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறமேட்டுக்கா rbi பத்தி பார்க்கலாம். rbi வந்து எப்படி ஓபன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு rbi சட்டத்தை கொண்டு வருவாங்க. rbi சட்டம், ரிசர்வ் வங்கி சட்டம், அந்த சட்டத்தை கொண்டு வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல தான் rbi செயல்பட தொடங்கியிருக்கும். இதை கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு rbi சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு rbi செயல்பட தொடங்கியது. ஓகேங்களா? rbi அதோட தலைமையிடம் வந்து பம்பாயில இருக்கு. ஓகேங்களா? அதோட தலைமையிடம் பம்பாயில இருக்கு. ஆர்பிஐனா என்னென்ன அப்படின்னா பேங்குக்கெல்லாம் பேங்குன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? வங்கிகளுக்கெல்லாம் வங்கி அப்படின்னுவாங்க. இப்போ நம்ம நார்மல் ஆளுங்க, நம்ம நார்மல் பீப்புள் வந்து ஒரு நார்மல் ஒரு பேங்க்ல போய் அக்கௌண்ட் ஓபன் பண்ணுவோம். அப் ஆனா இந்த பேங்க்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த பேங்க்லாம் எங்க போய் அக்கௌண்ட் ஓபன் பண்ணோம் அப்படின்னா ஆர்பிஐல தான் ஓபன் பண்ணணும். ஆர்பிஐல தான் ஓபன் பண்ணி அதோட சேவிங்ஸ், அதோட கணக்கை வச்சுட்டு இருக்கோம். அப்போ வங்கிகளுக்கெல்லாம் வங்கி. இன்னொன்னு வந்து வங்கிகள் வந்து எதிர்பாராத சுச்சுவேஷன்ல ஒரு பாதிப்புக்குள்ளாகும் போது rbi தான் கடன் கொடுத்து அதுக்கு உதவணும். ஓகேங்களா? வேற ஆஹ் நம்ம நாட்டோட மைய வங்கின்னு சொல்லுவாங்க, நம்ம நாட்டோட தலைமை வங்கின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பணத்தாள்களை அச்சிடக்கூடிய ஒரே நிறுவனம் வந்து rbi தான். ஆர்பிஐனா என்னது? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. ஓகேங்களா? நம்ம நாட்டுக்கான தேவையான பணத்தை அச்சிடக்கூடிய அதிகாரம் ஆர்பிஐக்கு தான் இருக்கு. நம்மளுக்கு ஒரு டவுட் வரலாம், இப்போ நம்ம நாட்டுக்கு தேவையான பணத்தை அச்சிடுறதுக்கு ஆர்பிஐக்கு உரிமை இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு தேவையான அப்பெல்லாம் எவ்வளவு வேணுமோ அச்சு அச்சடிச்சு நம்ம நிறைய வச்சுக்கலாமே, நம்ம ஏன் மற்ற நாட்டுக்கிட்ட கடன் வாங்கலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடாது. இப்போ பண வீக்கம் பணவாட்டம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பண வீக்கம், பண வீக்கம், பண வீக்கம். இப்போ வந்து பணவீக்கம் பண வாட்டம்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பணவீக்கம் அப்படின்னா பொருளின் மதிப்பு உயர்ந்துடும், பொருளின் மதிப்பு உயர்ந்துடும், பணத்தோட மதிப்பு குறைஞ்சிடும். அது என்ன பொருளோட மதிப்பு உயர்ந்துடும் பணத்தோட மதிப்பு குறைஞ்சிடும் அப்படின்னா, இப்ப காலகட்டத்துக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் எவ்வளவு வாங்குறீங்க? ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து ஒரு நூத்தி மூணு ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு நூத்தி மூணு ரூபாய்க்கு வாங்குறீங்க. இதுவே ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லிட்டர் பெட்ரோலோட விலை எவ்வளோ? ஒரு லிட்டர் பெட்ரோலோட விலை எவ்வளோ? ஒரு எழுபத்தி மூணு ரூபா வந்துருக்கும். ஓகேங்களா? ஆனா ஏழு வருஷம் டிஃப்ரெண்ட்ல ஒரு லிட்டர் பெட்ரோல் இப்பவும் ஒரு லிட்டர் தான், அப்பவும் ஒரு லிட்டர் தான். ஆனா அப்ப எழுபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்க முடிஞ்ச நம்மளால இப்ப நூத்தி மூணு ரூபா கொடுத்து வாங்குறோம். அப்போ பொருளோட மதிப்பு உயர்ந்துருச்சுல, இதோட மதிப்பு உயர்ந்துருச்சு. ஆனா பணத்தோட மதிப்பு குறைஞ்சிருச்சுல. எழுபத்தி மூணு ரூபா எழுபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை நம்ம நூத்தி மூணு ரூபா கொடுத்து வாங்குறோம். அப்போ பணத்தோட மதிப்பு குறைஞ்சிருச்சு. ஓகேங்களா? பண வாட்டம் அப்படின்னா பணத்தோட மதிப்பு உயர்ந்துடும். ஓகேங்களா? பணத்தோட மதிப்பு உயர்ந்துடும், பொருளோட மதிப்பு குறைஞ்சிடும். அதேதான் பணத்தோட மதிப்பு உயர்ந்துடும். அப்போ பணத்தோட மதிப்பு இப்போ எழுபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருள் வந்து இப்போ ஒரு ரெண்டு லிட்டருக்கு வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அதான் பண வாட்டம்னு சொல்லுவாங்க. இப்ப இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும், இதை வந்து சமநிலையில வச்சிருக்கணுன்றதுக்காக தான் அப்பப்போ அதுக்கு தேவையான தேவையான மாதிரி rbi வந்து பணத்தாள்களை அடிச்சுட்டு நம்ம நாட்டுக்கு கொடுக்கும். அப்புறம் இன்னொன்னு வந்து ஆர்பிஐனா நம்ம நாட்டோட அந்நிய செலாவணி ஆஹ் முதலீட்டாளராக இருக்கும், பாதுகாப்பாளராக இருக்கும். அது என்ன அந்நிய செலாவணி முதலீட்டாளர் அப்படின்னா இந்த ஷேர் மார்க்கெட்டிங்லாம் சொல்லுவாங்களா, அந்த அது ரிலேட்டடா வரும். அப்புறம் வந்து rbi ஒரு வங்கி ஓபன் பண்ணணும் இல்ல மூடணும் இதெல்லாம் சொல்றதுமே rbi தான். ஓகேங்களா? இன்னும் rbi பத்தி நம்ம தனியா ஜிஎஸ்ல தனியா ஒரு டாபிக்ல பார்க்கலாம். இப்போ வங்கிகளை எப்படி எல்லாம் கிளாசிஃபை பண்றாங்க, எப்படி எல்லாம் வகைப்படுத்துறாங்க அப்படின்னா அதோட செயல்பாடுகள் அடிப்படையில், செயல்பாடுகள் அடிப்படையில் வணிக வங்கிகளா அந்த மாதிரி எந்தெந்த வங்கிகள் செயல்பாடுகள் அடிப்படையில வகைப்படுத்துறாங்க. இன்னொன்று வந்து rbi rbi கொடுக்குற அதிகாரத்தின் பேர்ல, ஓகேங்களா? அதிகாரத்தின் அதிகாரத்தின் பேர்ல ஆஹ் அது எந்த வகையான ஆஹ் வங்கி அப்படின்னு கிளாசிஃபை பண்றாங்க. மூணாவது வந்து தனியார் வங்கியா இல்ல பிரைவேட் பேங்கா இல்ல பொதுத்துறை வங்கியா அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுத்துறை அல்லது தனியார். ஒண்ணும் இல்ல, செயல்பாடுகளின் அடிப்படையில்னா வணிக வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள் அந்த மாதிரி வரும். ரிசர்வ் வங்கி அளிக்கும் அதிகாரத்தின் அடிப்படையில் அப்படின்னா, rbi கொடுக்குற அதிகாரத்தின் அடிப்படையில் அப்படின்னா அது வந்து கிளாசிஃபை பண்ணும். அட்டவணைப்படுத்தப்பட்ட சங்கங்கள், அட்டவணைப்படுத்தப்பட்ட வங்கிகள், அட்டவணைப்படுத்தப்படாத வங்கிகள்னு rbi rbi வந்து வங்கிகளை வகைப்படுத்தும். இது ஒண்ணும் இல்ல, rbi அதிகாரத்தின் rbi அளிக்கும் அதிகாரத்தின் அடிப்படையில்னா rbi வந்து அது கீழே இருக்கிற bank, அது எல்லா பேங்கையும் வகைப்படுத்தும். வகைப்படுத்தப்பட்ட அட்டவணைப்படுத்தப்பட்ட வங்கிகள், அட்டவணைப்படுத்தப்படாத வங்கிகள்னு வகைப்படுத்தும். ஓகேங்களா? ஷெட்யூல்டு bank, நான் ஷெட்யூல்டு பேங்க்னு வகைப்படுத்தும். எந்தெந்த பேங்க்லாம் அட்டவணைப்படுத்தப்பட்ட வங்கி, எந்தெந்த பேங்க்லாம் அட்டவணைப்படுத்தப்படாத வங்கின்னு rbi இது பண்ணும். ஓகேங்களா? அதே மாதிரி பொதுத்துறை அல்லது தனியார் துறை, எந்த ஒரு வங்கியிலையும் ஐம்பத்தொரு பர்சன்டேஜ்க்கு மேல கவர்மெண்ட் ஷேர் இருந்துச்சுன்னா அது பொதுத்துறை வங்கி. ஆஹ் முழுக்க முழுக்க அது தனியாளர், அதாவது தனி முதலீட்டாளரால ஆஹ் பங்கு தொகை போடப்பட்டிருக்கு, முதலீடு போடப்பட்டிருக்குன்னா அது தனியார் வங்கி. இப்போ வந்து நம்ம கூட்டுறவு வங்கிகளை பத்தி பார்ப்போம். கூட்டுறவு வங்கிகளும் அந்த மாதிரி தான். உறுப்பினர்கிட்ட இருந்து வைப்பீடுகள் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி காசு பணம் வைக்கும். அதே மாதிரி உறுப்பினருக்கு கடன் கொடுக்கும். ஓகேங்களா? இதுல வந்து முதலீடு பண்றதை பத்தி சொல்லலை. ஒருவேளை ஏன் இருக்கலாம் முதலீடை பத்தி சொல்லலை அப்படின்னா, ஒவ்வொரு கூட்டுறவு இதுவும் அதோட லாபத்துல இப்போ க கடன் வாங்கிட்டு போக மீதி இருக்க லாபத்தை அது வந்து லாப பிரிவினை பிரிவு எழுபத்தி ரெண்டு படி லாப பிரிவினையில ஒதுக்கிடும். சேம நிதி எவ்வளோ, கல்வி நிதி எவ்வளோ, வளர்ச்சி நிதி எவ்வளோ, ஒருவேளை அதுக்காக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் முதலீடு பண்றதை பத்தி சொல்லலை. கூட்டுறவு வங்கிகள் முதலீடு பண்றதை பத்தி அந்த புக்ல தெளிவா சொல்லலை. அதே மாதிரி கூட்டுறவு வங்கிகள் வந்து அதான் வைப்புகள் வாங்கும், கடன் வழங்கும். மீதி இதர வசதிகள் என்ன அப்படின்னா அதான் பண இடை, செக் மாத்துறது, பாதுகாப்பு பெட்டக வசதி. இந்த பாதுகாப்பு பெட்டக வசதி சொன்னோம்ல, அது வந்து ஒன் இயர் ஆண்டுக்கான வட்டி, ஆண்டுக்கான வட்டி விகிதத்துல அதுக்கு ரெண்ட் வாங்குறதுல அது வந்து ஆண்டுக்கான ஒவ்வொரு ஆண்டுக்கு அப்படின்றத பேஸ் பண்ணி ஒரு இது சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து வணிக உறுதி கடிதத்தை கூட்டுறவு வங்கிகள் வெளியிடுது. வணிக உறுதி கடிதம் அப்படின்னா இப்போ வந்து ஒரு வியாபாரி பொருளை விற்கிறாரு இன்னொருத்தருக்கு, இன்னொருத்தர் வாங்குறாரு. இப்போ விற்கிறவருக்கு என்ன ஒரு பயம் இருக்கும், அவன் எப்ப காசு தருவான் அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். வாங்கினவருக்கும் என்ன பயம் இருக்கும், நம்மளுக்கு எப்ப பொருள் வரும், நான் பொருள் வந்தாதான் காசு தரும்னு அவருக்கு இருக்கும். இப்போ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு ஒரு வணிக ரீதியா ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு கான்பிடென்ட் வேணும்ல. அதுக்காக மாநில கூட்டுறவு வங்கியாளர் மாநில கூட்டுறவு வங்கியால வெளியிடப்படக்கூடிய ஒண்ணுதான் வணிக உறுதி கடிதம். அது வந்து மாநில கூட்டுறவு வங்கி. அப்போ வணிக உறுதி கடிதத்தை வெளியிடக்கூடிய ஒரு அமைப்பு எதுனா மாநில கூட்டுறவு வங்கி. மாநில கூட்டுறவு வங்கி. ஓகேங்களா? வணிக உறுதி கடிதம்னா அதுதான். ஆஹ் இவங்க இப்போ காசு தருவாங்க அப்படின்ட்டு இந்த வங்கி வந்து அஷூரன்ஸ் கொடுக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கா கூட்டுறவு வங்கிகள். கூட்டுறவு வங்கிகள் வந்து ரெண்டா கிளாசிஃபை பண்ணிருப்பாங்க. ஒண்ணு குறுகிய கால கடன் கட்டமைப்பு வங்கிகள், இன்னொன்னு வந்து நீண்ட கால கடன் கட்டமைப்பு வங்கிகள். ஓகேங்களா? ரெண்டு வகையில பிரிச்சிருப்பாங்க. இந்த குறுகிய கால கடன் கட்டமைப்பு வங்கிகள் ஒண்ணு, இன்னொன்னு வந்து நீண்ட கால கடன் கட்டமைப்பு வங்கிகள். ஓகேவா? இப்போ குறுகிய கால கடன் கட்டமைப்பு வங்கியில மொத்தம் மூணு அடுக்கு இருக்கு. மூணு என்ன சொல்லுவாங்க, மூணு tier tier first tier, second layer, three டயர்னு சொல்றாங்களா? அப்போ மூணு அடுக்கு, மூணு அடுக்குல இது செயல்படுது. எது? குறுகிய கால கடன் கட்டமைப்பு வங்கிகள். குறுகிய கால கடன் கட்டமைப்பு வங்கிகள் வந்து பிரதம அளவு மூணு அளவு சொல்லிட்டோம்ல, மூன்று அடுக்குன்னு சொல்லிட்டோம். அப்போ பிரதம அளவுல paccs, இது ஏன் நான் paccs எழுதியிருக்கேன் அப்படின்னா நீங்க நோட் பண்ணிக்கோங்க. paccs அப்படின்னா primary agricultural cooperative credit society. ஓகேங்களா? Primary agricultural primary agricultural cooperative credit society. ஓகேங்களா? இது வந்து தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் சொல்லி பாருங்க. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம். இதே என்ன சொல்றேன் அப்படின்னா டிஆர்பி எக்ஸாம்ல வந்து paccs விரிவாக்கம் தருக அப்படின்னுவாங்க. அப்போ primary agricultural cooperative credit society, கிரெடிட்னா கடன். ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாவது அடுக்குல வந்து மாவட்ட அளவுல dccb ன்னு சொல்றாங்க. மாவட்ட அளவுனா டி டினா மாவட்டம். ஓகேங்களா? டிஸ்ட்ரிக்ட். சிசிபினா சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் bank. அப்போ மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி. இதுவும் ஒரு எக்ஸ்பான்ஷன் சொல்லு அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க டிஆர்பி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். டிசிசிபினா டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் bank. அடுத்தது வந்து மாநில அளவுல அப்படின்னா tnscbank சொல்லுவாங்க. மாநில கூட்டுறவு வங்கி, மாநில கூட்டுறவு தலைமை வங்கின்னு சொல்லுவாங்க. Tamil Nadu Tamil Nadu cooperative state Tamil Nadu state apex பேங்க்னு சொல்லுவாங்க. ஸ்டேட் அப்பெக்ஸ் கோஆபரேட்டிவ் பேங்க்னு சொல்லுவாங்க, tnscbank. இது எல்லாமே எக்ஸ்பிளனேஷன் எழுதிக்கோங்க. பேக்ஸ்னா primary agricultural cooperative credit society, டிசிசிபினா district இது டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் bank, டிஎன்எஸ்சினா Tamil Nadu state apex cooperative bank. ஓகேங்களா? இப்போ இந்த மொத அடுக்கு பிரதம அளவுல மொத அடுக்கு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம். இதுல வங்கின்னு மென்ஷன் பண்ண மாட்டாங்க, இது ஒரு சங்கம். ஓகேங்களா? இது வந்து பிரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு ரெண்டுல ஒண்ணு பி படி, பிரிவு ரெண்டுல ஒண்ணு பி படி கடன் சங்கமாக பதிவு பண்ணப்பட்ட சங்கமா இருக்கும். இது ஒரு கடன் சங்கம் தான். ஓகேங்களா? இது ஒரு வங்கி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அதே ரெண்டுல ஒண்ணு ரெண்டுல ஒண்ணு என்ன சொல்லுது அப்படின்னா வேளாண்மைனா என்ன, இந்த கூட்டுறவு கடன் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் எதுக்காக ஓபன் பண்ணியிருப்பாங்கன்னா இந்த விவசாயிகளுக்கு கடன் கொடுக்கறது தான். அப்போ எது எதெல்லாம் வேளாண்மையில வரும் அப்படின்னா என்னென்ன வரும் அப்படின்றது வேளாண்மைக்கான வரையறை எந்த பிரிவுல சொல்லியிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு சட்டம் ரெண்டுல ஒண்ணு பி படி சொல்லியிருக்காங்க வேளாண்மைக்கான டெபினிஷன். இந்த தோட்டக்கலை, பூந்தோட்டக்கலை அந்த மாதிரி நிறைய சொல்லியிருப்பாங்க. வேளாண்மைக்கான வரையறை சொல்லியிருப்பாங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வங்கி ஒழுங்காற்று சட்டம் பிரிவு எட்டு பி படி, பிரிவு எட்டுல பிரிவு எட்டு படி வங்கி எனும் பெயரை பயன்படுத்த இயலாது. சொன்னா இல்லைங்களா, இது வங்கி கிடையாது. அப்போ அந்த வங்கி ஒழுங்காற்று சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. இது என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுன்னு சொல்றோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்மளோட கோஆபரேட்டிவ் சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு தானே. ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு அறுபத்தொன்னு எண்பத்தி மூணு இப்படி படிநிலைகள்லாம் வந்திருக்கும். இப்போ ஃபைனலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இருக்கு. அந்த மாதிரி இப்ப இருக்கிற வங்கி ஒழுங்காற்று சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு லாஸ்ட் அப்டேட் பண்ணது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல வங்கி ஒழுங்காற்று சட்டத்திலேயே என்ன சொல்றாங்க, பிரிவு எட்டுல ஒரு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம்னா அது வங்கின்ற பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அடுத்தது வந்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் சொன்னீங்க இல்லைங்களா, அது வந்து எப்ப ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா நம்மளுக்கு முத முத சட்டம் எப்ப வந்துச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. அப்ப அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு அந்த வருஷத்திலேயே தமிழ்நாட்டுல செங்கல்பட்டுன்ற மாவட்டத்துல தீரூர்ன்ற இடத்துல ஓபன் பண்ணியிருப்பாங்க. அதை ஓபன் பண்ணி வச்சது யாரு அப்படின்னா ஆதிநாராயணன். ஓகேங்களா, ஆதிநாராயணன். அப்போ தொடக்க வேளாண்மை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுல எப்ப தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் தொடங்கினாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு தீரூர்ல செங்கல்பட்டு மாவட்டம் ஆதிநாராயணன். அடுத்தது வந்து மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி dccb, இங்கிலீஷ்ல dccb சொல்லுவாங்க, டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் bank. இது வந்து ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு சட்டம் இருக்கு இல்லைங்களா, அதுபடி ரெண்டுல ஒன்பது பிரிவு ரெண்டுல ஒன்பது படி இது ஒரு மத்திய சங்கம் அப்படின்ட்டு பதிவு பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பாத்துக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு ரெண்டுல ஒன்பது படி மத்திய கூட்டுறவு வங்கி என பதிவு பண்ணியிருக்கணும். அரசாலையும் இது மத்திய சங்கம்னு வகைப்படுத்தப்பட்டிருக்கணும். அரசாலையும் இது மத்திய சங்கம்னு வகைப்படுத்தப்பட்டிருக்கணும். அப்போ ஒரு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம்னா எந்த பிரிவு படி அது ஒரு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம்னு பதிவு பண்ணியிருக்கணும், பிரிவு ரெண்டுல ஒண்ணு பி. அதுவே ஒரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அப்படின்னா ரெண்டுல ஒன்பது. ஓகேங்களா. அடுத்தது வந்து இது வந்து எதுக்காக ஓபன் பண்ணாங்க அப்படின்னா இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அப்படின்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்துக்கு கடன் கொடுக்க கடன் கொடுக்கறதுக்காக தான் இந்த பேங்க் எல்லாம் ஓபன் பண்ணாங்க, இந்த dccb bank ஓபன் பண்ணாங்க. அப்போ எந்த பிரிவு படி அதை கடன் கொடுக்கணும்னா ரெண்டுல பதினாலு. அப்போ கடன் வழங்கும் வங்கி எது எதுக்கெல்லாம் கடன் வழங்கணும், எவ்வளவு எல்லாம் கடன் வழங்கணும்னு இந்த பிரிவு தான் சொல்லியிருப்பாங்க. இந்த இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி மற்ற வங்கிக்கெல்லாம் எப்படி கடன் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு வரையறை சொல்றதுதான் பிரிவு ரெண்டுல பதினாலு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு சட்டம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சட்டத்துக்கு மேலதானே இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ஓபன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல வெறும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் ஓபன் பண்றதுக்கு தான் அனுமதிச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு பன்னெண்டு சட்டம் வெளியில வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல மதுரையில மதுரையில தமிழ்நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க ஆரம்பிக்கிறாங்கன்னா மதுரை ராமநாதபுரம் மத்திய கூட்டுறவு வங்கின்னு ஆரம்பிக்கிறாங்க. மதுரை ராமநாதபுரம் மத்திய கூட்டுறவு வங்கின்னு ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா. அடுத்தது வந்து மாநில கூட்டுறவு வங்கி, மாநில அளவுல நம்மளுக்கு ஸ்டேட் லெவல்ல இருக்கிறது வந்து tnscbank சொல்லுவாங்க, டிஎன்எஸ்சின்னு சொல்லுவாங்க, டிஎன் டிஎன்எஸ்சி எஸ்சி பேங்க்னு சொல்லுவாங்க. டிஎன்எஸ்சினா தமிழ்நாடு ஸ்டேட் அப்பெக்ஸ் bank. அப்பெக்ஸ்னா அது தலைமை. அப்போ நம்ம இருக்கிற கூட்டுறவு இயக்கத்துக்கு எல்லாமே இதுதான் தலைமை. ஓகேங்களா? கூட்டுறவு இயக்கத்தின் தந்தைன்னு சொல்றாங்க பாருங்க. மாநில கூட்டுறவு இயக்கத்தின் தந்தை யாரு? மாநில கூட்டுறவு வங்கி தான். ஓகேங்களா? அதே மாதிரி கூட்டுறவு இயக்கத்தோட அச்சாணியும் இதுதான். ஒரு மாநில லெவல்ல இருக்கிற ஒரு கூட்டுறவு இயக்கத்துக்கு அச்சாணியும் இதுதான். இந்த இந்த மாநில கூட்டுறவு வங்கி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல எந்த சட்ட எந்த சட்ட பிரிவு படி இது பதிவு பெற்ற மாநில கூட்டுறவு வங்கியா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா பிரிவு ரெண்டுல அஞ்சு. ஓகேங்களா? பிரிவு ரெண்டுல அஞ்சு, அஞ்சுல படி மாநில அளவில் பதிவு பெற்ற சங்கமா இருக்கணும். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்திருப்போம் வங்கிகளின் வகைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு, அதுல செயல்பாடுகள் அடிப்படையில் rbi வகைப்பாடு, rbi அளி அளிக்கும் அதிகாரத்தின் அடிப்படையில் அப்புறம் வந்து தனியார் வங்கியா பொதுத்துறை வங்கியான்னு பார்த்திருப்போம். இப்போ rbi அளிக்கும் அதிகாரத்தின் அடிப்படையில் அப்படின்னா இந்த மாநில கூட்டுறவு வங்கி இருக்குல்ல, இது வந்து ரெண்டாவது அட்டவணையில் வரும். ஓகேங்களா? செகண்ட் ஷெட்யூல் சொல்லியிருக்காங்களா, செகண்ட் ஷெட்யூல் ரெண்டாவது அட்டவணையில வரும். rbi அளிக்கக்கூடிய அதிகாரத்தின்படி மாநில கூட்டுறவு வங்கி rbi அதிகாரத்தின்படி எதுல வரும்? ரெண்டாவது அட்டவணையில வரும் மாநில கூட்டுறவு வங்கி. ஓகேங்களா? அடுத்தது வந்து ரெண்டாவது டைப் நீண்ட கால கடன் கட்டமைப்பு வங்கிகள். நீண்ட கால கடன் கட்டமைப்பு வங்கிகள் நம்ம இதுல வந்து ரெண்டு அடுக்குல செயல்படுது. ரெண்டு லேயர், ரெண்டு லேயர்னு சொல்லுவாங்க, ரெண்டு டயர்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் டயர் செகண்ட் டயர்னு சொல்லுவாங்க. அப்புறம் ரெண்டு லேயர், ரெண்டு அடுக்குல முறையில செயல்படுது. ஃபர்ஸ்ட் அடுக்குல எது இருக்கும் அப்படின்னா scardb, அடுத்தது pcardb. இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. கார் டிபி ஞாபகம் வச்சுக்கோங்க. கார் டிபி முன்னாடி எஸ்சி, இங்க பி. எஸ்னா ஸ்டேட்டு, இங்க பினா பிரைமரி. பாருங்க, எஸ்னா state cooperative agricultural rural development bank. ஓகேங்களா? State agriculture state cooperative agricultural and rural development bank. இது primary cooperative agricultural and rural development bank. இதோட எக்ஸ்பென்ஷன் எழுதிக்கோங்க. State cooperative agricultural and rural development bank. இது வந்து primary cooperative agricultural and rural development bank bank இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த scardb இது மாநில அளவுல, இது பிரதம அளவுல செயல்படும். ரெண்டே இடம் தான், கிராம அளவுல மாநில அளவுல. இந்த இது நீண்டகால கடன் கட்டமைப்பு வங்கிகள். இந்த scardb சொன்னல மாநில அளவுல, அதுதான் மூணு வகையான கடனீட்டு பத்திரங்களை வெளியிடும். மூணு வகையான கடனீட்டு பத்திரங்களை வெளியிடும். இதுனா கடனீட்டு பத்திரங்கள் அப்படின்னா, இப்போ ஒரு கூட்டுறவு bank இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பொதுமக்கள்கிட்ட கடன் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கடிதம் அவங்க இது பத்திரம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நான் உங்ககிட்ட காசு வாங்கியிருக்கோம், இந்த bank காசு வாங்கியிருக்கு, இதுக்காக ஆஹ் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமேட்டுக்கா இத்தனை பர்சன்டேஜ் வட்டி போட்டு நாங்க காசு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு கடன் வீட்டு பத்திரம் வாங்கி அது மூலியமா அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணிப்பாங்க அந்த bank. ஓகேவா? அப்போ மூன்று வகையான கடன் ஈட்டு பத்திரங்களை வெளியிடும் போதே ஒரே அதிகாரம் யாருக்கு இருக்கு? மாநில கூட்டுறவு வங்கி, மாநில கூட்டுறவு நில அடமான வங்கி. இது தமிழ்ல வந்து மாநில கூட்டுறவு நில அடமான வங்கின்னு சொல்லுவாங்க. இது வந்து பிரதம கூட்டுறவு நில அடமான வங்கின்னு சொல்லுவாங்க. அப்போ மாநில கூட்டுறவு நில அடமான வங்கிக்கு தான் மூணு வகையான கடனீட்டு பத்திரங்களை வெளியிடுற அதிகாரம் இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா சாதாரண கடனீட்டு பத்திரம், சிறப்பு கடனீட்டு சிறப்பு அபிவிருத்தி கடனீட்டு பத்திரம், கிராம கடனீட்டு பத்திரம். ஓகேங்களா? கடனீட்டு பத்திரம்னா ஒண்ணும் இல்லைங்க. இப்போ வந்து நான் நீங்க ஒரு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கடன் வாங்குறீங்க, என்ன பாண்ட் எழுதி கொடுப்பீங்களே, இந்த காசு நான் இவ்வளவு தூரம் உங்ககிட்ட வாங்கியிருக்கேன், இந்த ரேட்ல ஆஹ் ஒரு குறிப்பிட்ட வட்டி போட்டு நான் அப்புறமேட்டுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி நம்ம பாண்ட் எழுதி கொடுப்போம். ப்ராமிசரி நோட்டுன்னு சொல்லுவோம்ல, நம்ம எழுதி கொடுக்குறது ப்ராமிசரி நோட்டு. அதுவே நம்ம கிட்ட bank எழுதி கொடுக்கறது வந்து கடனீட்டு பத்திரம். அதான் வேற ஒண்ணும் கிடையாது. bank வந்து பொதுமக்கள்கிட்ட கடன் வாங்குறதுக்காக கடனீட்டு பத்திரத்தை வெளியிடும், வேற ஒண்ணும் கிடையாது. இப்போ இந்த பிரதம கூட்டுறவு நில அடமான வங்கி இருக்குல்ல, அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இந்தியாவிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பஞ்சாப்ல ஜங்க்ன்ற ஏரியாவில தான் முத முத ஆரம்பிச்சிருக்காங்க. இது முதல் நில அடமான வங்கி. ஓகேங்களா? முதல் நில அடமான வங்கி சாரி முதல் நில அடமான வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பஞ்சாப்ல ஜங்க்ன்ற ஏரியாவில ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுவே பிரதம நில அடமான வங்கி பிரதம நில அடமான வங்கி இது எப்ப ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னா சென்னை காஞ்சிபுரத்துல காஞ்சிபுரத்துல இருபத்தி எட்டு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்போ நில அடமான வங்கினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பஞ்சாப் ஜங்கு. அதுவே பிரதம நில அடமான வங்கினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஒரு அஞ்சு வருஷம் சேர்த்துவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருபத்தி எட்டு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பிரதம நில அடமான வங்கியை ஓபன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இதுதான் கூட்டுறவு வங்கிகளுக்கான இது. இப்ப வந்து இதர கூட்டுறவு வங்கிகள் அப்படின்றத பார்க்கலாம். இதர கூட்டுறவு வங்கிகள்னா என்ன அப்படின்னா நகர வங்கி சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து தொழில் கூட்டுறவு வங்கி சொல்லியிருக்காங்க. நகர வங்கி வந்து இந்தியாவிலேயே மொத மொத எங்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல பெரிய காஞ்சிபுரத்துல ஓபன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு பெரிய காஞ்சிபுரம். ஓகேவா? அதான் நகர வங்கி. இது வந்து இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே மொத மொத தொடங்கப்பட்ட நகர வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல பெரிய காஞ்சிபுரம். ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கா தொழில் கூட்டுறவு வங்கி. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல தமிழ்நாடு தொழில் கூட்டுறவு வங்கி ஓபன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இதர கூட்டுறவு வங்கிகள்ல நகர வங்கி எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு அக்டோபர் பெரிய காஞ்சிபுரத்துல இந்தியாவிலே முத முத தொடங்கப்பட்டது. ஆஹ் தொழில் கூட்டுறவு வங்கி வந்து தமிழ்நாடு தொழில் கூட்டுறவு வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல ஓபன் பண்ணுது. Thank you friends. அதுக்கு அடுத்தது நம்ம கூட்டுறவு வங்கியியல் அப்படின்ற டிஆர்பி சிலபஸ்க்காக அடுத்து வர டாபிக்ஸ் வந்து இனிமேல் வரக்கூடிய வீடியோக்கள்ல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் பட்டன் கொடுத்தாதான் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். Thank you friends.